இடத்திலே சொல்லுகிறார்கள் எப்பாடு அண்ணா இந்த பிள்ளைகள் பாத்தியா அம்மா எந்த இடத்திலே அவன் நிம்மதியா இருந்து கஞ்சி குடிக்க விடுதா ஒரே சண்டை சத்திரமா இருக்கான ஒரே சண்டைதான் அம்மா எங்க போனாலும் சண்டைதான் அப்படியானாலும் இவனுக்கு என்ன செய்யணும் ஒரு கால் கட்ட போட்டுருவோமா கால் கட்டு போட்டா கால் கட்ட அத்திட்டு வந்துருவான கால் கட்டுனா கல்யாணம் ஆமா ஆமா கால் கட்டுனா கல்யாணம் கல்யாணம் கால் கட்டி போடுறது அப்படியானால் உடனே என்ன செய்யணும் என்று சொல்லி அவருடைய முத்துசாமியுடைய மகள் இருக்கிற அள்ள முத்தாட்சி அவளை பார்த்து திருமணம் செய்து வைக்க வேண்டுமென்று கலவேசத்துக்கு பேசிக் கொண்டிருக்கப்பட்ட ஒரு நேரத்தில் அம்மா அங்க என்ன ஆச்சுதே அரசூர் வகையில மழை அடிச்சு கொளுத்துது ஓ ஏகப்பட்ட வெள்ளம் வெள்ளம் கறை புரண்டு ஓடுது அம்மா எத்தனையோ வருஷ காலமாக மழை இல்லாமல் இருந்த காரணத்தினால் நல்ல மழை பெய்ய்து வர்றேங்க ஆமா இதை யார் காதுல கேட்கறாங்க அரசர் வரசன் அந்த அம்மா முத்து பிள்ளை காருக்கு வந்து

பிள்ளையானவள் ஆமா தன்னுடைய அண்ணனை பார்த்து சொல்லுகிறாள் என்னுடைய அண்ணாவே அண்ணா பிள்ளையானவள் அம்மா தன்னுடைய அண்ணாவை பார்த்து சொல்லுகிறாய் எப்படி அண்ணா தங்கச்சி நான் சொல்வதை அண்ணா சொல்லுமா இந்த பாருங்க என்னம்மா நம்ம ஊர் எங்க ஊர் பாத்தீங்களா அரசுர்பதி ஆமா நல்லா மழை வந்திருக்கிறதா சரி நாடெல்லாம் செழிப்பாகி விட்டதா ஆஹ் அது ஒரு வதந்தியாக எனக்கு கேள்விப்பட்டேன் சரிம்மா எங்க சொந்தக்காரர் ஒருவருங்க வந்திருக்காரு சரிம்மா அவர் மூலமா நான் கேள்விப்பட்டேன் ஆஹ் அப்படி இருக்கின்றபடியால் சரி அண்ணா அஹ் என்னுடைய குழந்தைகளை கொண்டு சரி நான் அதே அரசு உறுபதிக்கு போய் வரட்டுமா அண்ணா அம்மா முத்து பிள்ளை நல்ல யோசனை தான் சொல்றேன் அம்மா நீ அண்ணனை விட்டு போற எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு இருக்கிறா இருந்த போதிலும் நீ உன்னுடைய இடத்துக்கு போறேன்னு சொல்றா ஆமா நான் உனக்கு வேண்டாம் தடுக்க முடியுமா முடியாது அதனால நீ சந்தோஷமா போயிட்டு அம்மா ஆனால் ஒண்ணு எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் ஆமா அந்த அண்ணனை தேடி நீ என்னைக்குதான் வரலாம் வர்றான் ஏன்னா ஆட்ட வீட்டுல கண்டிப்பா பொண்ணு இருக்கு ஆமா அதனால சொந்தம் மந்தம்னாலே ஒன்னு எடுத்தா தான் அந்த உறவு முறையே விட்டு போகாது கண்டிப்பா அப்படியானால் இன்னைக்கு இருந்தாலும் உன் மகளத்தான என் பயனுங்கள நான் ஆளு நினைச்சேன் அம்மா ஆமா ஆஹ் அப்படியானா இப்பதைக்கு செத்து வருகிறோம் நல்ல வந்து நாங்க அங்க போய் வீடு எப்படி இருக்குன்னு இத்தனை வருஷம் ஆச்சு நாங்களும் விட்டு வீடெல்லாம் இருக்குதோ எப்படியாச்சுதோ என்னவென்று தெரியலையே இல்ல தெரியல அப்படியானால் சென்று வருகிறேன் என்று என்னுடைய அண்ணன் இடத்திலே விடை வாங்கினாள் அம்மா பார்த்தார் வாருங்க பிள்ளைகளும் நான்கு பேருக்குள்ள எழுந்தாங்க அப்படியே மாமா மாமா போயிட்டு வரட்டு மா மாமா போயிட்டு வாங்க மருமகனே போயிட்டு வாங்க நான் அடிக்கடி வருவேன் மாமா நீ எப்போலவோ என் வீட்டுக்கு வா அம்மா அடிக்கடி என் மகன் உனக்காடி காத்திருப்பா ஆமா போயிட்டு வரட்டு மாமா என்றையா வேர்கள் இடத்திலும் இடைவெற்று இவர்கள் நான்கு பேர்களும் அம்மாவை சேர்த்தால் ஐந்து பேர்கள் அம்மா அப்படியானால் அந்த ஆயம்பூரை விட்டுவிட்டு சரி அரசோர்வதி போக வேண்டுமே என்று அப்படியே கால்நடையாக நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள் அம்மா வர வேண்டிய சமயத்தில் கொஞ்ச வேணாம் நடந்ததும் அவங்களுக்கு பசியார வேண்டும் அல்லவா அப்படியானால் ஒவ்வொரு இடத்திலும் தெரிந்தவர்கள் சாப்பாடு வாங்கி பிள்ளைகளுக்கு பசியை அமர்த்தி அப்படியே அழைத்துக் கொண்டு வருகிறாள் அப்படி வரக்கூடிய ஒரு சமயத்தில் சரிதான் அரசூர்வதி போக வந்தே போகையாள் அவள் மாற I'm <laughs> <laughs> திருநெல்வேலி நகரை விட்டு விட்டு அம்மா அப்படியே ஒவ்வொரு இடங்களையும் கடந்து அந்த வெயிட் குளம் வழியாக அப்படியே ஒவ்வொரு இடத்துக்கு வர்றாங்க அங்க ஒரு பிள்ளை மாறுவேண்டு ஏன்னா அவங்க வந்து இவங்க வீட்டுக்காருக்கு ரொம்ப நெருங்கின சொந்தக்காரர் ரொம்ப பிரண்ட் வேற அம்மா அவங்களுக்கு ரொம்ப பழக்கம் இங்க வந்தா அவங்க வீட்டுக்கு வராம இருக்க மாட்டாங்க இவங்க வந்து அவங்க வீட்டு போகாம இருக்க மாட்டாமா அப்படி பிள்ளைகளை அழைத்து கொண்டு வருகின்ற போது அவர் உங்க அண்ணிலே கண்டா யம்மா என்ன யாரும்மா நான்தான் முத்து பிள்ளை

உனக்கு பசி எடுக்குதா ஆமாமா அப்படியானால் உடனே பார்த்தார்கள் அங்கு வந்தார்கள் வயிறார குழந்தைகளுக்கு சாப்பாட்டை கொடுத்து அவர்களிடத்திலும் விடைவாங்கி அம்மா அப்படியே ஒவ்வொரு இடத்தையும் கிடந்து அப்படியே இட்ட மொழி பாதையாக அப்படியே வந்து கொண்டிருக்கிறார்கள் சரி அப்படி வரக்கூடிய ஒரு சமயத்தில் திசையின் விலையை கண்ணிலே கண்டார்கள் அந்த இடத்தையும் தகந்து அப்படியே எங்கி வருகிறார்கள் அரசோர் வதி रेंगे आज அப்படி அரசு ஒருபதி வர குடி ஒரு சமயத்தில் அந்த இடத்துல வந்து அவங்க குடியிருந்த வீட்டை வந்து பாக்குறாங்க வீடெல்லாம் எப்படி இருக்குது கூட கரையை முடிச்சு போய் இருக்கு ஏன்னா ஆள் இல்லாத வீடு கரையை முடிச்சா இருக்கும் ஒரு நாள் ஒரு மாசம் ஒரு வீட்ல ஒரு ஆள் இல்லைன்னாலே அந்த வீட்டை பார்க்க எப்படி இருக்கும் ரொம்ப அசிங்கமா இருக்கும் இவங்க வருஷ கணக்குல வீட்டை போட்டு போயிட்டாங்க அப்படி இருக்கின்றபடியால் வீடெல்லாம் பழுதடைந்து போய் இருக்கின்றது எப்ப மகனே பலவேசம் நம்ம வீடு இருக்கு நிலைமைய

ஒரு பொய் இருக்காங்க யாரு இல்ல பேச தேவைக்கு ஆமா சரி அதுல மூத்தவன் பெரிய பலவேஷம் சின்ன சின்ன பலவேஷம் ஆமா அப்படி நாலு பையன்க இருக்காங்க சரி அதுல இந்த ரெண்டு பையனுக்கும் 15 வயசு ஆகுது வயசு தாண்டற மாதிரி இருக்காங்க நல்ல பெரிய பையனா இருக்காங்க ஆமா அவங்க அப்பா செய்ய கூடிய வேலைய இந்த பிள்ளைகளுக்கு கொடுத்தா என்ன நல்ல யோசனைடா ஆமா நல்ல யோசனைடா அப்படியானால் உடனே ஒரு தூதுவனை விட்டார் ஆமா அப்பா, ஐயா உடனடியாக நீ எங்க தெரியுமா அரசூர் வதைக்கு போக வேண்டும் சரி அங்க இருக்கக்கூடிய சின்ன பல வேசத்தையும் பெரிய பல நான் சொன்னதா உடனே இங்க நீ அழைச்சிட்டு வர ஒரு வேணும் போய் அழைச்சிட்டு வரேன் போயிட்டு வருவியா சரி அதோடு நான் வந்து அவர்களை விசாரித்ததாகவும் கூறு சரியா சரி சரி என்று சொல்ல வார்த்தையை காதிலே கேட்ட தூதுவன் ஓடோடியும் வருகிறான் ஓடோடி வந்த அரசர் அந்த அரசூர் பதியிலே வந்து அப்படியே வந்து சொல்லுகிறான் ஐயா என்ன இங்க என் வீட்டுல இருக்கிறது யாரையா ஐயா நாங்க தான் இருக்கியா நான் எங்க இருந்து வந்திருக்கேன் தெரியுமா எங்க இருந்து கோட்டையில இருந்து வந்திருக்கேன் சரி பாலை குருசாமி நடார் என்ன என்ன காரணத்துக்காக என்ன காரணத்துக்குன்னா அவங்க உங்களை கூப்பிட்டாங்க அப்படியானால் நீங்க விடை வாங்கி வர வேண்டுமாம்

ரொம்ப நெருக்கமானவர்கள்ப்பா சரி அம்மா உங்க அப்பா என்ன கேட்டாலும் அவர் இல்லை என்றே சொல்ல மாட்டார் ரொம்ப சந்தோஷம் நமக்கு நிறைய தந்து உதவி இருக்கிறது அவர்தான் அப்பா சரி அம்மா அப்படி இருக்கின்றபடியால் அவர்கள் இடத்தில் நீங்கள் எதுவுமே எதிர்த்து பேசக்கூடாது ஒரு வார்த்தை பேச மாட்டோம்மா அவர்கள் என்ன சொன்னாலும் தட்டாமல் செய்ய வேண்டும் அப்படியே கைய கட்டிட்டே நிப்பம்மா ஆமா எப்படியே கைய கட்டிடுறம்மா ஒரு பெரிய மனுஷன் இல்ல ஆமா ஆமா பெரிய மரியாதை கொடுக்கணும்ல கொடுக்கணும்ல ஆ அப்படியானால் அம்மா உடனே பார்த்தார் வாருங்கள் சரி அம்மா தாயிடத்திலே விடை வாங்கி அவர்கள் இங்கே வருகிறார் வாருங்கள் இரண்டு பேர்களும் அப்பா தாயிடத்திலே விடை வாங்கினார்கள் சரி தாயிடத்திலே விடை வாங்கி எங்கே வருகிறார்கள் ஒவ்வொரு இடங்களையும் கிடந்து சரி அந்த அரசு உருவதையை கிடந்து ஆமா தட்டார் மடம் வழியாக எங்கே வருகிறார்கள் வேறு கோபடி கோடி வந்தாச்சு

அது மட்டுமல்ல நடுவ குறிச்சியில அவர் பேர் என்ன தெரியுமா என்ன பேர் காசமுத்து நாடா காசமுத்து நாடார் இவர்கள் சேர்ந்து ஒன்றாக சேர்ந்து அந்த இடத்துக்கு வருவாங்க அந்த கிராமத்தை சேர்ந்தவர்கள் தான் பேசுவார்கள் கண்டிப்பா அப்படி இருக்கிற போது பெரிய பலவேசம் சின்ன பலவேசம் ரெண்டு பேரையும் அங்கு வரவளைச்சு கொண்டு விட்டுருக்கு அப்பதான் பார்த்தார் அந்த வாழைக்குருசாமி நாடு சார் चलறாரே ஐயா ஐயா பொன் காத்த பெருமாள் நாடார் ஐயாங்க வாங்க வாங்கே என்ன ஐயா இவர் யார் தெரியுமா யாரு இத்தனை நாட்களும் நமது 9 கிராமத்தையோ அழகா காவல் காத்து வந்தாரே ஆமா இருளப்ப சேர்வை சரி அவரு காலமாகி விட்டார்லவா ஐயா ஆமா அவருடைய பிள்ளைங்க தான் இந்த ரெண்டு பேர்களும் ஓ இந்த ரெண்டு இந்த ரெண்டு பிள்ளே அவருடைய பிள்ளைகள தானா ஆமா ஆமா அது மோசைந்து அப்படியே இருக்க எங்க அண்ணன் பேர் பெரிய பலவேஷம் என் பேர் சின்ன பலவேஷம் ஆமா ஆமா

உனக்கு கொடுத்தான்னு நல்ல யோசனை ஏன்னா அவரும் இல்லாதபடி கஷ்டப்படுறாங்க யாகப்பட்ட கஷ்டம் இவ்வளவு நாளும் ஊரை விட்டு அவங்க ஆயம் மாமா வீட்டுக்கு போயிட்டாங்க இப்ப வந்திருக்காங்க ஆமா அதனால பிள்ளைங்களை பார்த்தா கொஞ்சம் நல்லா தான் தெரியுது வாட்ட சாட்டமா இருக்காங்க நல்ல வாட்ட சாட்டமா நல்ல அமைதியா தெரிகிறது ஆமா அதனால அவங்க அப்பா சொற்படியே இந்த பிள்ளைகளும் அப்படித்தான் இருப்பார்கள் என்று எனக்கு தோன்றுகிறது ஆமா ஐயா, தேவர் நீங்க என்ன சொல்றீங்க உங்க பாத்தி மறுவாக்கா கிடையாது நாங்க என்ன சொல்லீங்களோ அம்மா அதுக்கு நாங்க கட்டுப்படுறோம் அப்படியா ஆமா சரி நான் சொல்வதை கேளுங்கள் சொல்லுங்க என்று என்ன தெரியுமா எப்படி பிள்ளை இரண்டு பேர்களையும் அருகாண்மையில் இழைத்து அப்பா பெரிய பலவேசம் ஐயா அப்பா சின்ன பொல சொல்லுங்க இரண்டு பேர்களும் காவல்து செய்ய வேணும் 妈妈。啊 கோட்டையில் வாழக்கூடிய வாழக்குரு சுவாமி நடா சொல்ற எப்பாடு எப்பா பலவேசம் ஐயா நான் சொல்வதை கேளுங்கள் சொல்லுங்க ஐயா இந்த பாருங்க உங்க அப்பா இருளப்ப சேர்வை செய்த வேலைய நீங்க ரெண்டு பேரும் அப்பா பார்க்கணும் நல்லது யா நல்லது யா என்று சொல்ல அம்மா அந்த வார்த்தையை கேட்ட பெரிய பலவேசமும் சின்ன பலவேசமும் சொல்றாங்க எப்பாடு ஐயா நான் அப்பா சொல்படி உங்களுடைய வார்த்தைக்கு இணங்க இந்த ஒன்பது கிராம நல்ல முறையிலே அழகா நாங்க காவல் செய்வோம் எங்க அப்பா எப்படி காவல் பார்த்தாரோ அவரே மாறி க்ளீனா வேலை பார்ப்போம் அந்த ஒன்பது கிராமம் என்றால் சரி எந்த ஊர்லாம் தெரியுமா தெரியும் ஒன்று பூவுடையார்புரம் ரெண்டு தட்டார் செத்தியாதாரம் அடப்பு விலை கொம்பிக்கோட்டை இடைச்சி விலை திசையன் மாதவன்குளம் நாலாந்துளா சரி ஏரந்தி பற்றட்டி விலை அது மட்டுமல்ல மிட்டதார்குளம் நம்பிக்குறிச்சி சரி என்று சொல்லக்கூடிய இந்த கிராமங்கள்ல அந்த ஒன்பது கிராமத்துக்கும்

இன்னும் எந்த ஒரு இது இருக்க கூடாது நல்ல முறையா காவல் பார்த்து தரணும் எங்க அப்பா எப்படி காவல் பார்த்தாரோ அவருக்கு மேல நாங்க பார்ப்போம் பார்ப்போம் அப்படியானால் பார்த்து தருகிறோம் என்று சரி என்ன செய்கிறார் வாருங்கள் எப்படி காவல் செய்து வாரா காவல் கிராமத்தையும் கிராமத்தையும் காத்து